அம்மா பேசுகிறேம்மா. கேவுரு மாவில் புட்டு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாமா? வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப்பு மாவு எடுத்துக்கங்கம்மா. கப்பு மாவு கூட ஒரு கொஞ்சமாக உப்பு போட்டுங்கம்மா. உப்பு வந்து வெல்லம் போடுறதுனால ஸ்வீட் நிறைய தேவையில்லம்மா. உப்பு போட்டு நல்லா தண்ணியை திட்டமாக ஊற்றி புட்டு மாவு எப்படி பிசையுமோ அது மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைங்கடம்மா. சாஃப்டாக பிசைந்தால் கூட அது என்ன தான் பிசைந்தாலும் கொஞ்சம் அது கட்டி கட்டியாக இருக்கும். ஒரே ஒரு மிக்சியில் ஒரு பல்ஸ் மட்டும் போட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போட்டு பல்ஸ் போட்டு எடுத்துங்கம்மா. அப்படியே தூள் தூளாக மணல் போல் வருண்டம்மா. கட்டி இல்லாத நல்லாயிருக்கும், மணல் போல் நல்லாயிருக்கும். எடுத்து வச்சுட்டு மிக்சியில் அரைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைங்கம்மா. நிறைய போட்டால் அது திருப்பி அதையும் முத்தை கட்டிக்குமா. அரைச்சி வச்சுட்டு கொஞ்சமாக தேங்காய் போட்டுங்கம்மா. தேங்காய் துருவி விடுங்கம்மா. ஒரு 2 பத்தை இருந்தாவே போதும்மா. இந்த மாவு எடுத்து அப்படியே இட்லி குண்டானில் ஒரு 1/4 மணி நேரம் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிடுங்கம்மா. தண்ணி இட்லி குண்டானில் நல்லா 1/4 மணி நேரம் வேக வைங்கம்மா. வேக வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு எள் போட்டுங்கம்மா. எள் வறுத்துடுங்கம்மா. எள் வறுத்துட்டு வேர்க்கடலையும் வறுத்துட்டு நல்லா தோல் எடுத்துடுங்கம்மா. எடுத்து வச்சுட்டு நல்லா மிக்சியில் ரொம்ப கொர கொரப்பாக அரைச்சிங்கம்மா. வேன்னு அரைக்க வேணாடாம்மா. ரெண்டுத்தையும் போட்டு அது கூட ஏலக்காய் தூளும் போட்டுருங்கம்மா. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நான் ஏலக்காய் தூளும் அரைச்சி வச்சுருக்கிறேம்மா, அதையும் போட்டுங்க. சர்க்கரையை போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிடுங்கடாம்மா. அரைக்கும் போதே நல்லா வந்து வேன்னு அரைச்சா நல்லா இருக்காது. கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு இதை எள்ளும் நல்லா தெரியணும்மா. எள் நல்லா வறுத்தாவே மணமாக நல்லா இருக்குண்டம்மா. இதெல்லாம் குழந்தைங்களுக்கு சுட்டு கொடுத்து பாருங்கடா, சூப்பராக நல்லா இருக்குண்டம்மா. இது குழந்தைங்களுக்கும் ஒரு ஹெல்த்துமா. இது வெல்லமும் ரொம்ப நல்லது, எள்ளும் ரொம்ப சிறப்புமா. ஏன் அதுக்கு மேலே வேர்க்கடலை ரொம்பவே நல்லது. பசங்க விரும்பி சாப்பிடுவாங்கம்மா. அந்த புட்டு செஞ்சு கொடுத்து பாருங்கடா. சாயந்தர டைம்லேயும் செய்யலாம், காலைல டிஃபனும் கூட இது செஞ்சு சாப்பிட்டுக்கலாம்டா. குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்து பாருங்கம்மா. உடம்புக்கு குளிர்ச்சிம்மா. அது பசங்களுக்கெல்லாம் ரொம்பவே ரொம்ப ரொம்ப நல்லதும்மா. இது நல்லா ஆவிரியில் வேக வச்சுட்டு 1/4 மணி நேரம் வேக வச்சுட்டு அதுங்க கூட சேர்த்து நெய் போட்டுங்கம்மா. நெய் போட்டு நல்லா தேங்காய் துருவலும் போட்டுங்க. தேங்காய் துருவல் போட்டு இந்த மாவு போட்டு இந்த அரைச்சி வச்சுருக்கலாம் இந்த பூர்ணம் அதையும் போட்டு நல்லா கரண்டியில் போட்டு ஜல்லி கரண்டி நல்லா கலரிடுங்க. தேங்காய் போட்டு தேவைக்கேற்ற மாதிரி போட்டுங்கடாம்மா. தேங்காய் நல்லா ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா நல்லாவே இருக்குண்டாம்மா. போட்டு நல்லா கைவிடாத கலக்கிட்டு சாப்பிட்டு பாருங்கடா. ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்லா இருக்குண்டாம்மா. அதுக்கு மேலே முந்திரி கொஞ்சம் வச்சிங்கம்மா. காஞ்ச திராட்சை விட்டு தேங்காய் போட்டு பசங்களுக்கு கொடுத்து பாருங்கடா, விரும்பி சாப்பிடுவாங்கடாம்மா. இதாம்மா அம்மாவோட டிப்ஸுடாம்மா.